నీకు యాద ఫలితం కాదు తప్ప నీకు గుళ్ళు చూడాలి అలా బెమ్మదేవుని చెప్పించారు చెప్పించి అప్పుడు కూడా భూమత అలా పెద్ద వద్ద

フフフフフ。<laughs> <laughs> கவிளத்து வந்து கவிளத்து வந்து வேதரோட வேசரா வேசரா ககல் வெட்ட வேசரடா லகட்ட வேசரா அப்பற கூட புகு மடதியா வேசரா நீ ஜோதில வெண்ணுதே சாக்கடு சாகடி ஓதெப்புறவ பிரபு வேசரா சாபணம் செய்யமேல முன்னு கலியங்கோடு பட்டுனாயினா பரகனாயினா கலிய கோளோடு நீக்கு லிங்காகாரம்தப்பா நீக்கு புல்லு ஊக்கற போய் ஆ வேசர நிப்பிட்டி ஒஹலே ஆ வேசர நிப்பிட்டி